தேமுதிக தலைவரான கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இன்று காலை காலமானார். அவருடைய நல்லடக்கம் நாளை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் போதகர் ஒருவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதற்காக வந்தார் என்று கிறிஸ்து பிறப்பு விழாவில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு முன்பாக சுவிசேஷம் கூறும் ஒரு காணொளி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த காட்சிகளை நாம் இப்போது பார்க்கலாம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்ததுக்கு ஒரு நோக்கம் உண்டு. உலகத்திலே எத்தனையோ ராஜாக்கள் வந்தார்கள், எத்தனையோ மகான்கள் வந்தார்கள், வாழ்ந்தார்கள், மரித்து போனார்கள். உலகத்தை ரட்சிக்கும்படியே வந்த ஒரே ஒருவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் இந்த உலகத்திற்கு வந்தார், வாழ்ந்தார், மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனுக்கு ரட்சிப்பு கொடுக்க வந்தார். அந்த ரட்சிப்பை கொடுக்க வந்தவர் பாவத்தில் இருந்தவர்கள், கைவிடப்பட்டவர்கள், விதவைகளை அவர் நேசிக்கிறவர். தேசத்துல வன்முறைகள் நடக்கக்கூடாது. அல்லேலூயா. தேசத்துல கொள்ளை நடக்கக்கூடாது. தேசத்துல அநீதிகள் நடக்கக்கூடாது. அதனால தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார்.
இந்த சர்ச் பாஸ்டர் என்ன சொல்றாருன்னா, இயேசு வாழ்ந்த காலத்தில் விதவைகளை தேடி ஓடினாரு, ஏழைகளை தேடி ஓடினாரு, அவர்களுடைய கண்ணீரை துடைச்சாரு, விசாரிச்சாரு அப்படின்னு இந்த பாஸ்டர் சொல்றாரு. அந்த கூட்டத்துக்கு விஜயகாந்த் அவர்கள் அழைக்கப்பட்டு அவரும் பேசியிருக்காரு. இந்த மாதிரி இயேசுவினுடைய வாழ்க்கையை அவர் ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டாரு விஜயகாந்த் அவர்கள். அதனால ஏழைகளை கண்டா அவர் உதவி செய்தார், உணவு கொடுத்தாரு, பொருட்கள் கொடுத்தாரு, இப்படியெல்லாம் வந்து செய்தார். ஒரு மனுஷனுக்குள்ள இப்போ அவர் மறிச்சிட்டாரு, ஒரு மனுஷனுக்குள்ள நல்ல மொத்தமே ஒரு முழுமையாகவே அவர் நல்லவர்னு சொல்லிட முடியாது. ஒரு 10% நமக்கு எதிரான கருத்துள்ளவராகவும் இருக்கலாம், எதிரான செயல் உள்ளவராகவும் இருக்கலாம். இருந்தாலும் நம்ம ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துக்குவோம். இவர் வந்து ஏழைகளை விசாரித்து அவங்களுக்கு உதவி செய்தார் அப்படின்றாரு சொல்கிறாங்க. நான் இப்போ நேராக பார்த்ததில்லை, அவர் விஜயகாந்த் நேராக பார்த்தது கிடையாது. இது சிட்டியில் தான் இருக்கும். ஏன்னா பிரசாத் எந்த பக்கம் வந்து எந்த பக்கம் போகிறாரு நமக்கு தெரியாது, நேராக பார்த்ததில்லை. இந்த மாதிரி ஒருவருடைய செயல்களை நம்ம உற்று நோக்கணும். அவரை போல நம்மளும் கொஞ்சம் ஒரு 10% ஏழைகளுக்கு உதவணும். இயேசு கிறிஸ்து வாழ்ந்துட்டு போனாருன்னா அவரை நம்ம நேராக பார்த்ததில்லை. அவருடைய கொள்கை கோட்பாடு என்ன அதுதான் நம்ம கவனிக்கணும். அவருடைய நல்ல போதனைகள் என்ன அது நம்ம மக்களுக்கு மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தணும். அதுதான் மனித வாழ்வியல். நல்ல விஷயங்களை வெளிப்படுத்தணும். எதிர்காலத்தை மேம்படுத்த நம்ம நல்ல விஷயங்களை வெளிப்படுத்தணும். நமக்குள்ள அதை உருவாக்கிக்கணும். 10 காசு ஒரு பிச்சைக்காரனுக்கு போகிறதுக்கு அந்த காலத்தில் நான் யோசிப்பேன், ரூல்ஸ் எல்லாம் பார்ப்பேன். ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. 90% கொடுத்துருவேன், இந்த மாதிரி பண்ணிவிடுவேன்.
இல்லாதவர்களுக்கு ஓரளவுக்கு நம்ம உதவி செய்திடணும். அது இல்லாதவர்களுக்கு அந்த நேரத்தில் உதவி செய்யலைன்னா அவன் நமக்கு சபிப்பாங்க, சாபத்தை கூட கொடுப்பாங்க, திட்டுவாங்க. சாப்பாடு அவங்க சாப்பிட்டு ஒன்றும் வர முடியாது, திட்டுவாங்க. ஏன் அந்த நிலைமைக்கு அவங்க ஆளாக்குறது? இது மாதிரி இயேசு கிறிஸ்துவ வாழ்க்கையை ரோல் மாடலாக எடுத்துக்கினார். அதனால் நம்ம ஒரு நல்ல விஷயத்தை மற்ற மனிதர்கள் செய்கிறாங்கன்னா அதை நம்மளும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கணும். இப்போ அவர் வந்து மறிச்சிட்டார். ஒருவருடைய மரணத்தை யாராலும் ஏற்றுக்க முடியாது. அப்பா அம்மா அண்ணன் தம்பி யார் மறித்தாலும் அவருடைய மரணத்தை நம்ம ஏற்றுக்க முடியாது. இந்த இவர்களுடைய வாழ்க்கையில நடந்த நல்ல விஷயங்களை நம்ம எடுத்து மற்றவர்களுக்கு செய்கிறோம். அதுதான் இங்கே நடக்க வேண்டிய வேலை. இயேசு கிறிஸ்து நம்ம நேராக பார்த்தது கிடையாது. ஆனாலும் அந்த பைபிளுடைய கான்செப்ட், கோட்பாடு, கொள்கை என்ன, அதை பின்பற்றி நம்ம வந்து உலகத்தில் வாழும்போது வெற்றி அடைகிறோம். வாழ்க்கையில் வெற்றி. பைபிள் கான்செப்ட் கருத்து, அதில் மையப்பொருள் என்ன, மனிதனுடைய வாழ்க்கையின் மையப்பொருள் என்ன, மையமாக மனிதனுடைய வாழ்க்கை மையப்பொருள், இதை மைண்டை அறிவை வளர்த்து நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழணும். அதான் நடக்க வேண்டிய வேலை. அடுத்தவர்களுக்கு உதவியாக இருக்கணும். அண்ணன் தம்பி, அப்பா அம்மா, உற்றார் உறவினர், இவங்களுக்கு நம்ம உதவியாக இருக்கணும். நம்மளையும் பார்த்துக்கணும். இப்போ விஜயகாந்த் அவர்கள் இருக்காருன்னா அவர் செய்ததெல்லாம் நம்ம முழுமையாக ஏற்றுக்க முடியாது. அவர் ஆரோக்கிய விஷயத்தில் அவர் என்ன செய்தாருன்ற மற்றவங்களுக்கு தெரியாது, ஆனால் எனக்கு தெரியும். அவர் ஆரோக்கியத்தில் வந்து ரொம்ப அக்கறை காட்டுறதில்லை. ஒரு எது சரியான ஆரோக்கிய கோட்பாடு கொள்கை, எதை கடைபிடித்தா வியாதி வராது, எது கடைபிடித்தா உடம்பு சோர்வு போகும் அப்படின்றது அவர் யோசிக்கல, அவருக்கு தெரியாது. பைபிள் இருந்து தான் இதெல்லாம் சொல்லணும். யாரும் சொல்லலை இது வரைக்கும். ஒரு மனுஷன் நல்ல கால் தள்ளாடாத, கைகள் பலத்தை இழுக்காத, கை உதறாத, எழுந்து நிற்க கூட சக்தி இல்லாத போகாத இருக்கணும். ஃபுல் ஸ்ட்ரென்த்தோட உடம்பு எப்படி வச்சுக்கிறது? 3 வேளையும் சாப்பிட்டுட்டா சக்தி வந்துடாது. இந்த சரீரத்தை காய போடணும், பசியாக இருக்கணும். ஒரு வேளை ஃபுல்லாக சாப்பிட்டா கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டா அடுத்த வேளை கொஞ்சம் குறைக்கணும். 3 வேளையும் ஃபுல்லாக சாப்பிட்டா இந்த உடம்பை ஏற்றுக்காது, இந்த உடல் ஏற்றுக்கொள்ளாது. தட்டியை சாப்பாடு வச்சு வச்சு சாப்பிட்டா வயசான காலத்தில் இந்த உடல் ஏற்றுக்கொள்ளாது. அது எந்த டாக்டரும் பாஸ்டர் சொன்னது கிடையாது. எந்த டாக்டரும் சாப்பிட்டா தாங்க ஸ்ட்ரென்த் வரும், சாப்பிட்டா தாங்க ஸ்ட்ரென்த் வரும், வராது. பட்டினி போடு, இடையில ஒரு நாள் வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் பட்டினி போடு. வயசானவ 3 தோசை இருந்தது 2 தோசையா இருக்கு. இரவுல ஒரு நாள் பட்டினி போடு, 2 நாள் பட்டினி போடு, உடம்பு சரியா. பட்டினி போடும்போது நம்மளுடைய எக்ஸ்ட்ரா எனர்ஜி எல்லாம் வந்து மற்ற இடத்துக்கு வந்து அது ஷேர் பண்ணிக்கும்.
ஒரு ஒரு இப்போ நம்மளுடைய வயிற்றுக்குள்ளே உணவு போட்டுக்கினே இருந்தா என்ன ஆகும்? அது வெயிட் தூக்கினே இருக்கும். அந்த வெயிட்டு குறைக்கும் போது அது இப்படி வரும், வெயிட்டு போடப்போ இப்படி போகும். அது மாதிரி நீ வெயிட்டு போட்டுக்கிட்டே இருந்தேன்னா உன்னை பிடிச்சி அழுத்தி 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 அந்த உடல் உணவோட வெயிட் வந்து மனுஷனுடைய உடலை அழுத்தி அவனுடைய சக்தி இழக்க வைக்குது. கால்கள் தள்ளாடுது. அந்த வெயிட்டெல்லாம் கொஞ்சம் சரியாக மெயின்டைன் பண்ணணும். உணவை நல்லா மெயின்டைன் பண்ணணும். உணவு கட்டுப்பாடு இருக்கணும். அப்போ தான் நம்முடைய எதிர்காலம் நல்லா இருக்கும், சாதிக்கலாம். நாம் சாதிக்கிறதுக்கு சரீரத்தில் சக்தி வேணும். என்ன வேணும்? நம்மளை சாதிக்கணும்னா சரீரத்தில் சக்தி வேணும். அது எப்படியெல்லாம் வரும்? இப்போ நிறைய பேர் சாப்பிடுங்க, நல்லா ஸ்ட்ரென்த்தை சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா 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 சாப்பிட்டாங்களா காலி ஆகிட்டாங்க. எல்லாமே ஒரு அளவு தான். உணவு அளவு தான். அளவுக்கு அதிகமானால் அமிர்தமே நஞ்சுன்றாங்க. அளவுக்கு அதிகமானால் அமிர்தமே நஞ்சு. ஆசைப்பட்டு சாப்பிட்றது, அதுக்கப்புறம் மருந்து மாத்திரை மருந்து சாப்பிட்றது எதுக்கு? உணவை குறை, உணவை குறைச்சிக்கோ, உடலை நல்லா பராமரி, சாதிக்கலாம். சாதிக்கிறதுக்கு நம்முடைய சரீரத்தில் சக்தி வேணும், தேவையான ரத்தம் வேணும், என்ன கண் பார்வை நல்லா இருக்கணும், குரல் நல்லா இருக்கணும், காது நல்லா இருக்கணும். சாதிக்கிறதுக்கு இந்த உலகத்தை சாதிக்கணும்னா இதெல்லாம் தேவை. இதெல்லாம் நம்ம இதை பிரயாசப்படாத, செய்யாத, ஆண்டவரே ஆண்டவரே கடவுளே கடவுளேன்னா கடவுள் என்ன சொல்றாரு? நீ யாரு? எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.